அபிவிருத்தி உரிமையின் முதற்படி கிராமங்களின் தூய்மை, ஒளிமயமாதல், வீதி புனரமைப்பு, குடிதண்ணீர், சுகாதாரம், முன்பள்ளிகள், மயானங்கள் என அபிவிருத்தி வேண்டும். இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தத்துக்கு பின் பதினாறு ஆண்டுகளாக கைவிடப்பட்டு உதாசீனம் செய்யப்பட்ட கிராம அபிவிருத்தியை முன்னெடுக்க புதிய திசை காட்டி அரசு தீர்மானித்துள்ளது. வடக்கு கிழக்கில் ஊழலற்ற வினைத்திறனான நிர்வாகம் உருவாக்கப்பட்டால் மிக திட்டமிட்ட வகையிலான அபிவிருத்தி முன்னெடுக்க இருப்பதாக தேசம் நெற்றுக்கு தெரிய வருகின்றது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் வடக்கு கிழக்கில் உள்ள கிராமங்கள் துரித கதியில் அபிவிருத்தி செய்யப்படுவதற்கான திட்டங்கள் ஏற்கனவே திட்டமிடப்பட்டுள்ளதாக சில செய்திகள் கசிந்துள்ளது. சீனாவுடன் மிக நெருக்கமான உறவை கொண்டுள்ள தற்போதைய என்பிபி அனுர அரசு இந்தியாவுக்கு அடுத்ததாக சீனாவுக்கு பயணம் செய்து அங்கு நவீனமயப்பட்ட கிராம அபிவிருத்தியை பார்வையிட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. மேலும் அரசு அத்திட்டங்களை முகங்கொடுக்கும் வினைத்திறனுள்ள பலரையும் தேர்தலில் களமிறக்கியுள்ளது. சீனாவின் மிகுந்த வினைத்திறன் மிக்க வளர்ச்சி திட்டமிடல் வேக முறைகள் பின்பற்றப்பட்டு அபிவிருத்தி முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் கற்பனைக்கு அப்பால் அபிவிருத்தி மாற்றங்களை முன்னெடுக்க அரசு முனைந்துள்ளது. இருபத்தி எட்டு மாநகர சபைகள், முப்பத்தி ஆறு நகர சபைகள், இருநூற்றி எழுபத்தி ஐந்து பிரதேச சபைகளுக்கான ஐயாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு ஆசனங்களை கைப்பற்றுவதற்கு சில நூறு கட்சிகள் சுயேட்சை குழுக்களிலிருந்து ஆயிரக்கணக்கானவர்கள் போட்டியிடுகின்றனர். இத்தேர்தலில் நேர்மையும் வினைத்திறனும் தங்களுடைய பிரதேசங்களை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற கனவுகளை உடையவர்களும் அதே சமயம் மொள்ளமாறி முடிச்சவிக்கைகளும் போட்டியிடுகின்றனர். தேர்தல் பிரச்சாரத்துக்கு சென்ற பதுளை பசறை வேட்பாளர் பதினான்கு வயது சிறுமியை பாலியல் வன்புணர்வு செய்த குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டுள்ளார். அதனால் மக்கள் மிக தெளிவாக ஆராய்ந்து மிக சரியான பிரதிநிதிகளை தங்கள் ஒவ்வொரு பிரதேச சபைக்கும் தெரிவு செய்ய வேண்டும். நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பிரதேச சபைகளுக்கு ஒரு உள்ளூராட்சி மன்ற உறுப்பினரும் நூற்றி அறுபத்தைந்து பிரதேச சபைகளுக்கு இரண்டு பிரதேச சபை உறுப்பினர்கள் என முன்னூற்றி முப்பது உறுப்பினர்களும் பன்னிரண்டு பிரதேச சபைகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் மூன்று உறுப்பினர்களுமாக முப்பத்தி ஆறு பிரதேச சபை உறுப்பினர்களும் என ஐயாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு பிரதேச சபை உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். அபிவிருத்தி வேண்டாம் என்ற புளித்து போன கதையாடல்களை ஒரு பக்கம் உதறி தள்ளிவிடுங்கள். எங்கள் கிராமங்கள் அபிவிருத்தி அடையாததால் தான் எங்கள் கிராமங்களை கைவிட்டு தெற்குக்கும் வெளிநாடுகளுக்கும் போய் எங்கள் உரிமைகளை இழக்கின்றோம், பாராளுமன்ற உறுப்பினர்களை இழக்கின்றோம். இந்த இழப்புகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க எங்கள் உரிமைகளை வென்றெடுக்க எங்கள் கிராமங்கள் அபிவிருத்தி அடைய வேண்டும். அதன் மூலமாக மட்டுமே எங்களுடைய உரிமைகளை தக்க வைக்க முடியும், உரிமைகளை வென்றெடுக்க முடியும். யுத்த குற்றம், இன அழிப்பு, காணாமல் போனவர்கள், காணி பிரச்சினை, தையிட்டி பிரச்சினை எல்லாம் பதினாறு வருடங்களாக தீர்க்கப்படவில்லை. இவற்றை தீர்க்கவும் கட்சிகள் விடமாட்டாது, சர்வதேச என்ஜிஓக்களும் விடமாட்டார்கள். இப்பிரச்சனைகள் வாக்கு வங்கிகள், பல தமிழ் சிங்கள கட்சிகளுக்கு பொன்முட்டையிடும் வாத்து. புலம்பெயர் தமிழர்களுக்கும் இது தேவையான ஒன்று. இந்த உள்ளூராட்சி தேர்தலில் இதனை ஒரு குறுகிய காலத்துக்கு ஒதுக்கிவிட்டு வடக்கு கிழக்கில் உள்ள கிராமங்களை முன்னேற்ற வாக்களியுங்கள். அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண புதிய அரசுக்கு அடுத்த பாராளுமன்றம் வரை அவகாசம் கொடுக்க வேண்டும். இது ஒரு நீண்ட கால பிரச்சனை, அதற்கான தீர்வுக்கு கால அவகாசம் தேவைப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் வரை இந்த அவகாசம் புதிய அரசாங்கத்துக்கு வழங்கப்படுவதே சரியானது. ஆகவே அபிவிருத்தியை மனதில் கொள்ள வேண்டும். உலகை திரும்பி பார்க்க வைத்த கோயம்புத்தூர் ஓடந்துறை ஆர் சண்முகம் அவர்களை போன்ற நேர்மையும் வினைத்திறனும் கொண்டவர்களை தெரிவு செய்யுங்கள். தற்சார்பே தன்னுயர்வு, தன்னுணர்வே நாட்டின் உயர்வு, அபிவிருத்தி உரிமையின் முதற்படி.
ஆகவே கடந்த பதினாறு ஆண்டுகளாக அனுபவத்தில் கிராமத்தை வளர்க்காமல் தங்களை மட்டும் வளர்த்துக் கொண்டவர்களுக்கு, சொத்துக்களை குவித்தவர்களுக்கு வாக்களிக்காமல் ஓடந்துறை ஊர் ஆர் சண்முகம் போன்ற கிராமத்தின் ஊரின் வளர்ச்சியை கனவு கண்டவர்களுக்கு, அந்த கனவை நினைவாக்கக்கூடியவர்களுக்கு, அதற்கு சுமை தாங்கியாக இருக்கக்கூடியவர்களுக்கு வாக்களியுங்கள். உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள், அவர் சொன்னார் இவர் சொன்னார், நான் தமிழன், உரிமை வேணும் என்று வாய்ச்சவடால் விடுவோரை ஓரங்கட்டுங்கள். உங்கள் கிராமங்களின், ஊர்களின், தமிழர்களின் அபிவிருத்தி, உரிமை, எதிர்காலம் உங்கள் வாக்குகளில். ஒவ்வொரு வாக்கும் மிக முக்கியமானது. அசட்டை இனமாக இருந்து விடாமல் உங்கள் கிராமத்தின் அபிவிருத்திக்காக வாக்களியுங்கள்.